ஹர ஹர நம பார்வதீபதயே, ஹர ஹர மகாதேவா. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் சருவில் சாடும் தனியானை சகோதரனே என எல்லாம் வல்ல நம் சொந்த கடவுளாம் கந்த பெருமானை போற்றுகின்ற ஒரு அற்புதமான முருக பக்தர்கள் மாநாடு பசுத்தாய் என்கின்ற மாத இதழை நடத்தி வருகின்ற அமைப்பின் சார்பாக சிறப்போடு நடைபெறவுள்ளது. 4 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாடு ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழுக்கு உரித்தான மதுரை மண்ணிலே கோலாகலமாக நடைபெறவுள்ளது. ஏறத்தாழ 5 லட்சம் கடந்த முருக பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முருக பக்தர்களுக்கான மாநாடு என்பதை காட்டிலும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை உலகமறிய செய்கின்ற ஒரு எழுச்சி மிக்க வழிபாடு மாநாடு என்பதுதான். இதில் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல கந்த பெருமானுடைய குருவருளினாலே திருவருளை பெற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.